இன்றைக்கி தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்விட்டரில் வந்து தளபதி விஜயோட ரசிகர்களும் தல அஜித்தோட ரசிகர்களும் சரமாரியாக மோதிக்கிறாங்க. ஸோ அது என்னங்கிறத அந்த வீடியோ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த 31ஆம் தேதி துணிவு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி 24 மணி நேரத்தில் 30 மில்லியன் பார்வையாளர்கள் வந்து இந்த ட்ரெய்லரை வந்து பார்த்துருந்தாங்க. வாரிசு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி 24 மணி நேரத்தில் 25 மில்லியன் பார்வையாளர்கள் தான் பார்த்துருந்தாங்க. இதை யூஸ் பண்ண தல அஜித்தோட ரசிகர்கள் வந்து அன்பீட்டபுள் துணிவு ட்ரெய்லர் ஹேஷ்டேக் அப்படின்னு போட்டு ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்க. அதனால் பதிலுக்கு வந்து தளபதி விஜய் ரசிகர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ட்ரெய்லர்களை வந்து அதிக லைக் வாங்கினது வந்து வாரிசு படத்தோட ட்ரெய்லர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. துணிவு படத்தோட ட்ரெய்லர் வந்து 24 மணி நேரத்தில் 1.1 மில்லியன் லைக்குகள் தான் வாங்கியிருந்தது. ஆனால் வாரிசு படத்தோட ட்ரெய்லர் வந்து 24 மணி நேரத்தில் 1.8 மில்லியன் லைக்குகளை வந்து வாங்கி அசத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் துணிவு படத்தோட விளம்பர ப்ரொமோஷனை வந்து யூடியூப்பில் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால தான் துணிவு ட்ரெய்லருக்கு வந்து அதிக வியூஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு தளபதி விஜய் ரசிகர்கள் வந்து சொல்கிறாங்க. மேலும் தளபதி விஜய் ரசிகர்கள் வந்து hashtag record breaking Varisu trailer அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் வாரிசு படமும் துணிவு படமும் ஜனவரி 11ஆம் தேதி சரமாரியாக மோதிக்க போகுது. ஸோ நம்ம எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.